9th எக்கனாமிக்ஸில் ஃபோர்த் லெசனோட கண்டினியூஷன். பாசனத்திற்கான நீர் ஆதாரங்கள் மட்டும் நமக்கு இன்னும் பெண்டிங் இருக்குது. இதில் பார்த்தோன்னா அந்த பிக்சர்லேயே போட்டிருப்பாங்க. பாசனத்திற்கான நீர் ஆதாரங்கள் வந்து இதெல்லாம் அப்படின்னா கிணறு, வாய்க்கால், ஏரி, இந்த மூணும். கிணறுகள் வந்து இது ஏதோ ஒரு டைம் TET-ஆ ஏதோ ஒரு எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. கிணறுகள் வந்து 62%, வாய்க்கால்கள் 24%, ஏரிகள் வந்து 14%. இது போக நுண்ணீர் பாசன தொழில்நுட்பம் வந்து நீர் பற்றாக்குறைக்கு வந்து நல்ல தீர்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நுண்ணீர் பாசன தொழில்நுட்பம் இது வந்து என்ன செய்யும்னா பாரம்பரிய நீர்ப்பாசன முறையை விட, அதாவது வாய்க்கால்லேருந்து தண்ணிலாம் விடுவோம்ல, அதை விட பயிரில் வந்து நிறைய மகசூல் கிடைக்குமா. அது மாதிரி சீரான கால இடைவெளியில் வந்து நீர் வந்து பாய்ச்சறதுனால உற்பத்தி திறனும் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி இன்னொன்று என்னென்னா தண்ணி பாய்க்கிறதுக்குன்னு ஒரு ஆள் தேவையில்லை, அதுவாகவே ஈவனாக வந்து என்ன செஞ்சிடும்னா எல்லாத்துக்கும் கரெக்டாக தண்ணி வந்து போய் சேர்ந்துடும். அது மட்டும் இல்லாமல் களை வந்து ரொம்ப வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நுண்ணீர் பாசனத்து மூலம் இதில் என்ன ஆகுதுன்னா நீர் தண்ணி வழியாகவே என்ன செய்யலாம், உரம் போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுனால அந்த உரம் பயன்பாடு திறனும் அதிகரிக்குது, விளைபொருளும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தமிழகம் வந்து ஒரு தண்ணீர் பற்றாக்குறை மாநிலமாக இருக்கிறதுனால இந்த நுண்ணீர் பாசன திட்டம் வந்து நிறைய தண்ணி தேவைப்படுற விவசாய பயிர்களுக்கு இதை யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி கவர்மெண்ட்டில் சொல்கிறாங்க. அடுத்து வந்து 10 ஆண்டு கால வேளாண் வளர்ச்சி போட்டிருக்கு. இதில் என்ன அப்படின்னா 2014 to 15 தமிழகத்தில் வந்து ரொம்ப அதிகமாக உற்பத்தி செய்யப்பட்ட உணவு தானியங்களின் அளவு வந்து 1,27,35,000 டன். 1,27,35,000 டன். நெல் மட்டும் இதில் வந்து எவ்வளோ இருக்குன்னா 80 லட்சம் இருக்குதான். நெல் மட்டும் 80 லட்சம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 80 லட்சம் டன்னு. இது வந்து மொத்தத்தில் 2% அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தத்தில் 2%, நெல்லே 2%. அதுக்கப்புறம் வந்து மக்காச்சோளம் வந்து 20%, மக்காச்சோளம் 20%, சோளம் வந்து 7%, சோளம் வந்து 7, கேழ்வரகு 3. அப்போ வந்து 2% நெல், அப்புறம் 20% வந்து மக்காச்சோளம், 7% சோளம், 3% கேழ்வரகு, 3% உளுந்து. இது போக மற்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் என்ன செஞ்சுருக்காங்கன்னா விளைஞ்சிருக்கு. இது 2014 to 15 உணவு உற்பத்தியை பற்றி சொல்லியிருக்காங்க. அடுத்து உற்பத்தி திறன் பார்த்தோன்னா பயிர்களோட விளைச்சலில் வந்து எவ்வளோ பரப்பில் வந்து பயிர்கள் போடுறோம், அதோட உற்பத்தி திறன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்கணுமா. இப்போது ஒரு கொஞ்சம் போட வேண்டிய இடத்துல நிறைய போட்டால் உற்பத்தி திறன் இருக்காது. ஒன்று ஒன்றா நெருக்கி மகசூல் வந்து நிறையா இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நெல் தான் நமக்கு வந்து தமிழகத்தில் பெரும்பாலும் பயிர் செய்வோம். இதில் 2014 to 15 ஹெக்டேருக்கு எவ்வளோ விளைஞ்சிருக்கு அப்படின்னா 4429 கிலோ கிடைக்குமா. ஒரு ஹெக்டேரில் 4429 கிலோ நெல் கிடச்சிருந்துருக்கு. ஆனால் 2010 to 11 பார்க்கும்போது 3039 இருந்துச்சாம். இது வந்து எப்போனா 2010 to 11. இது வந்து 2014 to 15 கூடியிருக்குதா குறைஞ்சிருக்குதா? அப்போ நெல்லோட உற்பத்தி திறன் வந்து கூடியிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நெல்லுக்கு அடுத்தபடி வந்து மக்காச்சோளம். இது வந்து ஹெக்டேருக்கு 8824 கிலோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோளம் அடுத்து வந்து சோளம் அது வந்து 2093, கம்பு வந்து 3077, கேழ்வரகு 3348 கிலோ. இது எல்லாமே வந்து பொறுத்துக்கு அந்த மாதிரி கேட்கலாம். மக்காச்சோளம் 8824, சோளம் 2093, கம்பு 3077, கேழ்வரகு 3348 கிலோ. அதே மாதிரி பயிர் வகைகள் பருப்பு வகைகளில் வந்து உளுந்து போட்டிருக்காங்க. அது வந்து ஹெக்டேருக்கு 645 கிலோ. கரும்பு வந்து ஹெக்டேருக்கு 107, உளுந்து வந்து 645, கரும்பு வந்து 107. இது வந்து 645 கிலோ, கரும்பு வந்து 107 டன்னு. அடுத்து வந்து மணிலா வந்து ஒரு ஹெக்டேரில் 2753 இவ்வளோ கிலோ வந்து வந்துச்சா விளைஞ்சிருக்குது. அடுத்து வந்து பயிர்களோட உற்பத்தி திறன் வந்து தொடர்ந்து அதிகரிச்சிருக்கு. இப்போ நெல்லோட உற்பத்தி திறன் 1965 to 66 பார்த்தோன்னா 1409 தான் இருந்துச்சாம். அது எப்போனா 65 66 65 66 1409 இருந்திருக்கு. அடுத்து 75 76 வரும்போது 2029 மாறிடுச்சாம். அடுத்து 85 86 வரும்போது, அதான் 10 வருஷமாக எடுத்திருக்காங்க. அப்போ வரும்போது 2372 வந்திருக்கு 10 வருஷம் கழிச்சு. அடுத்த 10 வருஷம் கழிச்சு போகும்போது 2712 வந்திருக்கு. அடுத்து 2014 to 15 வரும்போது 4429 வந்திருக்கு. கிட்டத்தட்ட டபுள் ஆயிட்டு, கிட்டத்தட்ட அப்ராக்சிமேட்டாக. அப்போ நெல்லோட உற்பத்தி திறன் வந்து கூடியிருக்கு. எப்போது 65 66லேருந்து இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 3 மடங்கு நினைச்சிருக்கு, கூடியிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போ 50 வருஷத்தில் தமிழகத்தோட நெல் உற்பத்தி திறன் 3 மடங்கு கூடியிருக்கு. அடுத்து உணவு தானிய உற்பத்தி திறனை நோக்கணும்னா 1965 டு 60க்கும் 2014 டு 15க்கும் நடுவில் 3.5 மடங்கு என்ன செய்யிருக்குதான் கூடியிருக்குது. கிட்டத்தட்ட 50 வருஷத்தில் உணவு தானிய உற்பத்தி 3.5 மடங்கு உயர்ந்திருக்கிறது. அடுத்து வந்து தமிழகத்தோட உற்பத்தி திறன், உணவு உற்பத்தி இந்த ரெண்டுமே தொடர்ந்து அதிகரிக்குது. அதே நேரத்தில் உணவு உற்பத்தி செய்யப்படுற பரப்பளவு வந்து குறைஞ்சிட்ருக்குது. பரப்பளவு குறைஞ்சாலும் உற்பத்தி வந்து குறையலை, கூடிகிட்டு இருக்கிறதுனால அந்த உற்பத்தி திறனோட உயர்வு தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you. இந்த லெசன் முடிஞ்சு.